ஹை காய்ஸ் வெல்கம் டு மொபைல் ட்ரெயினிங் அகாடமிஸ் காய்ஸ் வந்து என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோலன்னு பார்த்தீங்கன்னா தகவல் கையாளும் திறன் ஸோ ஆல்ரெடி ஒரு கிளாஸ் நான் போட்டிருக்கேன் ஸோ புதுசாக வரக்கூடிய நபர்கள் தயவு செஞ்சு அந்த கிளாஸை போய் பார்த்துருங்க ஏன்னா வந்து அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த கிளாஸ் ஸோ அந்த கிளாஸுக்கான இதை வந்து நான் வந்து ஹைபெட்டினாகவும் வைக்கிறேன் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குற லிங்கை ஸோ மறக்காமல் அந்த கிளாஸஸை பாருங்கள் அப்போ தான் இது என்னன்றதையும் உனக்கு புரியும் ஸோ லைவில் இருக்கவங்க ஒன்றும் டோன்ட் வரி அபவுட் தட் இப்போ நான் எப்படி இருந்தாலும் பத்து கொஸ்டின் தான் எடுக்க போகிறேன் ஸோ கவனிச்சுக்கோங்க ஸோ இதை பார்த்துட்டு போய் அந்த கிளாஸஸை ஒழுங்காக கவனிங்க ஏன்னா அதில் தான் இன்ட்ரோ கொடுத்துருக்கேன் பேசிக்ஸ் என்னென்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த கிளாஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நான் நம்புறேன் ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன் ஒன்று சிக்ஸ்த் பிடிஎஃப் ஆல்ரெடி இருக்கு ஸோ சேலில் போயிட்டு இருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அதனுடைய பிடிஎஃப்னுடைய விலையும் நாங்கள் சொல்லியிருந்தோம் ஸோ அதற்கான லிங்கையும் பை பயலிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறோம் வாங்கணும்னு நினைக்கிறோம் வாங்கிக்கோங்க இன்னொன்று டெஸ்ட் பேட்ச் லிங்க் இஸ் கிவன் இன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் டெஸ்ட் பேச்சுக்கான ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதுவும் பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறோம் ஸோ வரக்கூடிய புதன்கிழமை அதாவது இருபதாம் தேதி ஜூலை இருபதாம் இருந்து டெஸ்ட் பேச் வந்து தொடங்குது ஸோ நீ பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் எப்படி இருக்கும் ஒரு எக்ஸாம் பேட்டன்ல அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சைக்காலஜி உளவியல் ஆகட்டும் அதே மாதிரி ஜிஎஸ் ஆகட்டும் கவர் பண்ணி கொடுத்துருவோம் ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் எங்கே நிறைய பேர் உங்களுடைய கொஷின்ஸ் வச்சிருந்தீங்க சார் கரண்ட் அஃபேஸ் எங்கேயுமே சொல்லலன்னு சொல்லிட்டு ஸோ கரண்ட் அஃபேஸ் எல்லாமே ஃபுல் டெஸ்ட்ல தான் உங்களுக்கு கவர் ஆகும் அதனால தான் அத்தனை ஃபுல் டெஸ்ட் நமக்கு இருக்கு ஸோ அதில் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பிளஸ் ஜிஎஸ்கான கொஷன்ஸ்லாம் இடம் பெற்று ஓகேங்களா ஸோ நல்லா பண்ணுங்க நல்லதை பண்ணுங்க அவ்வளோதான் ஸோ இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா தகவல் கையாளும் திறன்ல இருந்து வகுப்புகள் இரண்டு வகுப்பு இரண்டுக்கு தான் போகிறோம் ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்த ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு சில விஷயங்கள் தான் இந்த டாபிக்ல கேட்பாங்க தட் மீன்ஸ் புதிர்கள் கேட்பாங்க உனக்கு வந்து தரவு செயலாக்கம் கொஷின்ல இருந்து வரும் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வரிசை அமைப்பு முறை இந்த மாதிரி கொஷின்ல கொடுக்க கூடிய தகவல்களை நீ எப்படி பயன்படுத்துற எப்படி அதை வந்து கையாளுற தான் இந்த டாபிக் ஒரு மெயின் எய்மே ஓகேவா சோ எஸ்ஐல மட்டும் வச்சிருந்த ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்து அழகா எதுல சேர்த்து விட்டாங்க பிசிலும் சேர்த்து விட்டாங்க ஆனா பிசில நமக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்றது கொஸ்டின் டஃபா இருக்குமானா எஸ்ஐஏ பார்த்துட்டோம் பிசி என்ன பார்த்துக்கலாவா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் ஸோ என்ன பொறுத்தவரை ஈஸியாக தான் இருக்கும் ஸோ அதற்கான முன்னோட்டமாக ஆல்ரெடி ஒரு பேசிக் வீடியோ போட்டு ஒரு பை சார்ட் கேட்டால் எப்படிடா எல்லாம் நீ வந்து திக்கி திணறாமல் வெளியே வரணுன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் இப்பயும் நம்ம பை சார்ட்டில் இருந்தால் பத்து கேள்வி பார்க்க போகிறோம் ஓகேவா ஸோ அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட போகிறோம் ஒரு ஒரு கிளாஸில் ஒன்று ஒன்று பார்க்க போகிறோம் ஸோ இன்று வகுப்பு இரண்டில் பை சார்ட்டில் இருந்தால் உனக்கு கேள்வி எடுத்திருக்கேன் ஐந்து ஐந்து கேள்விகள் ஓகேவா ஸோ முதல் பை சார்ட் இதுதான் அதாவது ஒரு மனிதனுடைய மாத செலவு விவரம் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் அப்போ ஒரு மனுஷன் ரெண்டு லட்சம் இருபதாயிரம் நானே பாருங்களேன் வந்து செலவு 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 வசதி ஓகேவா அந்த அந்த செலவை எப்படி பை வரைபடம் வந்து உனக்கு நிரூபிக்குது அதாவது வந்து அந்த இருபதாயிரத்துல முப்பது சதவீதத்தை எதுக்கு கொடுக்கிறாரா உணவுக்கு செலவிடுறார் அந்த இருபதாயிரத்துல இருபது சதவீதம் இருபது சதவீதம் ஒரு இருபது சதவீதத்தை மளிகைக்கு கொடுக்கிறார் இன்னொரு இருபது சதவீதத்தை சேமிப்பு சேவிங் சேர்த்து வச்சிடுறாரு அதே மாதிரி அந்த இருபதாயிரத்துல பதினஞ்சு சதவீதத்தை வாடகை கொடுத்துடுறார் இருபதாயிரத்துல பதினஞ்சு சதவீதத்தை கல்வி எஜுகேஷன் பசங்களுக்கு யாராவது இருந்தா உங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறாரு அப்போ ஒரு மனுஷன் மாதம் செலவு பண்றது வந்து இருபதாயிரம் அந்த இருபதாயிரம் எப்படிலாம் எப்படி எல்லாம் தான் இந்த பை வரைபடம் நமக்கு விவரிக்குது அப்போ ஒரு மனுஷன் மளிகைக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பாரு அப்படின்னு கேட்கிறாங்கன்னு வச்சுக்கோ நான் வந்து ஆல்ரெடி உனக்கு சொன்னேன் இருபதாயிரம் இந்த இருபதாயிரம் எத்தனை சதவீதம்

என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அந்த கேள்விக்கு எப்படி பதில் அளிக்கிறாங்கன்றத பார்க்க போறோம் சோ அதனால கொஞ்சம் நல்லா கூட சேர்ந்து லிசன் பண்ணிக்கோ ஃபர்ஸ்ட் கேள்வி அம் மனிதன் உணவிற்கு செலவிடப்பட்ட தொகை என்ன அதாவது அந்த மனுஷன் நமக்கு வந்து என்ன பண்ணிருக்காரு உணவுக்காக எவ்வளவு செலவு பண்ணிருக்கான்னு கேட்டாங்க நம்ம தான் கண்டுபிடிச்சு வச்சுட்டுமே உணவுக்கு அவர் பண்ண செலவு எவ்வளவுமா ஆறாயிரம் அப்ப ஆன்சர் ஆறாயிரம் ஆன்சர் என்ன ஆறாயிரம் அப்போ ஒரு தொகையை பார்த்தோன்னே அதனுடைய பத்து சதவீதமோ ஒரு சதவீதமும் எப்படி பார்க்கணும்னு உனக்கு தெரிஞ்சிச்சுனாலே ஈஸியாக ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம் இல்லை சார் எனக்கு பொறுமையாக அந்த கேள்வி எப்படி பண்ணணுன்றதே கற்றுக் கொடுங்க சார் அப்படின்னா ஒன்றுமே இல்லை மனுஷன் முப்பது சதவீதம் எதுக்கு செலவு பண்ணியிருக்காரு உணவுக்கு அப்போ மனிதன் செலவு பண்ணப்பட்ட தொகை முப்பது சதவீதம் சதவீதத்தை எப்படி எழுதணும் முப்பது பை நூறு ஏன்னா சதவீதம்னாலே நூறு

நூத்துல முப்பது சதவீதத்தை செலவு பண்ணிருக்காரு எதுக்கு இருபதாயிரத்துல உணவுக்கு செலவு பண்ணிருக்காரு அப்ப இதை அடிச்சு கேன்சல் பண்ண ஆன்சர் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் அப்ப இருநூறு இன்ட்டு முப்பது தான் ஆன்சர் ரெண்டு மூணு ஆறு அப்ப எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு இன்னும் மூணு பூஜ்ஜியம் இருக்கு போட்டா ஆறாயிரம் ஆன்சர் முடிஞ்சிருச்சு ரெண்டு மூணு ஆறு மூணு பூஜ்ஜியம் இருக்கு போட்டு ஆறாயிரம் ஆன்சர் அவ்வளவுதானே சிம்பிள் தானே நம்ம முப்பது சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இந்த ஒரு கணக்கெல்லாம் அசால்ட்டா போட்டு போறது தானே உங்களுடைய பாலிசியா இருக்கணும் ரெண்டாவது கேள்வி இல்லாம ரெண்டாவது கேள்வி மளிகை மற்றும் உணவிற்கு இடையே உள்ள வித்தியாச தொகை எவ்வளவுன்னு கேட்கிறாங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மளிகைக்கு ஒரு செலவு செலவு பண்ணிருக்காங்க உணவுக்கு ஒரு செலவு செலவு பண்ணிருக்காங்க அது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாச தொகை என்னன்னு கேட்கிறாங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க முதல்ல மளிகைக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்காரு இருபது சதவீதம் உணவுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்காரு முப்பது சதவீதம் இது இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் முப்பதுக்கும் இருபது சதவீதத்துக்கும் உள்ள வித்தியாசம் இப்போ அமௌண்டா கண்டுபிடிச்சிட்டேன் ஆறாயிரம் மளிகைக்கு நாலாயிரம் அப்ப ஆறாயிரத்துக்கு நாலாயிரத்துக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லிட்டு போயிடுவேன் மளிகைக்குதானே கேட்டிருக்காங்க அப்ப மளிகைக்கு நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க உணவுக்கு ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க ஆறாயிரத்துல நாலாயிரம் போச்சுன்னா ரெண்டாயிரம் தாங்க தொகை ஆன்சர் ரெண்டாயிரம் முடிஞ்சிருச்சு இந்த கேள்வியினுடைய பதில் என்ன ரெண்டாயிரம் இப்ப நான் அமௌண்ட் உனக்கு கண்டுபிடிச்சிட்டேன் அதனால ஈஸியா முடிஞ்சிச்சு இதே கேள்வியில அமௌண்ட் கண்டுபிடிக்காம இருந்தா எப்படி கண்டுபிடிச்சிருப்பேன் உணவிற்கு அவர்கள் செலவிட்ட தொகை முப்பது சதவீதம் உணவிற்கு அவர்கள் செலவிட்ட தொகை முப்பது மளிகைக்கு அவர்கள் செலவிட்ட தொகை இருபது சதவீதம் அப்ப முப்பது சதவீதத்துக்கும் இருபது சதவீதத்துக்கும் என்ன வித்தியாசம் கேக்குறாங்க நீ உடனே போயிட்டு இருபதாயிரம் ரூபாய் தான் மொத்தமா பண்ண செலவு எவ்வளவு இருபதாயிரம் ரூபாய் அந்த இருபதாயிரம் ரூபாய்ல முப்பது சதவீதம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது அந்த இருபதாயிரம் ரூபாய்ல இருபது சதவீதம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது இதெல்லாம் வேணாம் நல்ல ஞாபகம் வச்சுக்கோ முப்பதா முப்பது சதவீதம் அதெல்லாம் வேணாம் அதெல்லாம் கொஞ்சம் தொகை எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காது டைரக்டா என்ன பண்ணு உணவுக்கு செலவு பண்ணது முப்பது பர்சன்டேஜ் இதுக்கு செலவு பண்ணது மளிகைக்கு செலவு பண்ணது இருபது பர்சன்டேஜ் இது ரெண்டுத்துக்கு ஒரு வித்தியாசம் என்ன பத்து சதவீதம் தான் கேட்கறான்

மூணு பூஜ்ஜியம் அவ்வளவுதானே ரெண்டாயிரம் முடிஞ்சிச்சு எப்படிப்பட்டாலும் கணக்கு ஒண்ணு தானே ஓகே அடுத்த கேள்வி கல்வியிற்கு செலவிடப்பட்ட தொகை செலவிட்ட தொகையை போல் அம்மனிதன் வேறு எதற்கு செலவு செய்திருக்கிறான் சூப்பரா கேட்டிருக்காங்கம்மா நச்சு நமக்கு மாடல் கொஸ்டின் அவர் எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி கேட்டிருக்காங்க கல்வியிற்கு செலவிட்ட தொகையைப் போல் அம்மனிதன் வேறு எதற்கு செலவு செய்திருக்கிறான் அப்போ கல்விக்கு எதுக்கு செலவு விட்டாங்களோ அதே மாதிரி வேற எதுக்கும் செலவு பண்ணிருக்காங்க ஈக்குவலா கல்விக்கு செலவு பண்ண அதே தொகையை வேற எதுக்கும் செலவு பண்ணிருக்காரு எதுக்கு பார்த்திருப்பேன் கல்விக்கு செலவு பண்ண அதே தொகையை வேற எதுக்கு செலவு பண்ணிருக்காரு வாடகை ஏன்னா ரெண்டுத்தினுடைய சதவீதம் தான் எதுக்கு இருக்கு சமமா இருக்கு அப்ப கல்விக்கு செலவு பண்ணதை போலவே வேற எதுக்கு மனுஷன் செலவு பண்ணிருக்காங்கன்னா வாடகை வாடகைக்கும் அதே அமௌண்ட் பாருங்க வாடகையும் கல்வியும் அந்த அளவுக்கு ஓஹன் போயிருக்குது ஒன்னா சேர்ந்துருக்குது அப்ப கல்விக்கு செலவு செய்த தொகையை போலவே வேற எதற்கு செலவு செய்திருக்கிறார் வாடகைக்கு முடிஞ்சுச்சா ஓகே அடுத்த கொஸ்டின் நாலாவது கொஸ்டின் மனிதன் வாடகையை விட உணவிற்கு எவ்வளவு தொகை அதிகம் செலவு செய்துள்ளான் மனிதன் வாடகையை விட உணவிற்கு எவ்வளவு தொகை அதிகம் செலவு செய்துள்ளான் அப்ப வாடகைக்கு முதல்ல எவ்வளவு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் இப்பதான் பார்த்தோம் உணவுக்கு எவ்வளவு சதவீதம் முப்பது சதவீதம் கரெக்ட் தானே இன்னொரு முறை வேணா பை வரைபடத்தை பார்த்துட்டு வந்துரு வாடகை பதினஞ்சு சதவீதம் உணவு முப்பது சதவீதம் அப்ப வாடகை விட மனிதன் உணவிற்கு எவ்வளவு அதிகமா செலவு செஞ்சிருக்கா கண்டிப்பா அதிகம் தானே பதினஞ்சை விட முப்பது அதிகம் தான் அப்ப வாடகையை விட உணவிற்கு எவ்வளவு சதவீதம் அதிகமா செலவு செஞ்சிடலாம் பதினஞ்சு சதவீதம் அப்படியே டபுள் ஆயிருக்கு அப்ப மூணாயிரத்துல இருந்து ஆறாயிரம் அப்ப எவ்வளவு அதிகமா செலவு செஞ்சிருக்கா மூணாயிரம் ரூபாய் அதிகமா செலவு செஞ்சிருக்கான் நம்ம அமௌண்ட்டா ஏற்றிட்டு கேள்வி எவ்வளவு சூப்பரா முடியுது பாரு அப்போ வாடகை வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு ஐயா இது வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு அப்ப மூவாயிரத்தை விட இது எவ்வளவு அதிகமா செலவு செஞ்சிருக்காரு மூணாயிரம் ரூபாய் அதிகமா செஞ்சிருக்காரு அப்ப ஆன்சர் வந்து மூணாயிரம் அப்ப மனிதன் வாடகையை விட உணவிற்கு எவ்வளவு தொகை அதிகம் செலவு செய்திருந்தாலும் மூணாயிரம் ரூபாய் அதிகமா செஞ்சிருக்கேன் சார் இதை எப்படி சார் கேள்வியா கண்டுபிடிக்கிறதுனா முதல்ல பெருசு எது உணவுக்கு செலவு செஞ்சது முப்பது சதவீதம் அடுத்தது சின்னது வாடகைக்கு செலவு செஞ்சது பதினஞ்சு சதவீதம் இந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் கண்டுபிடிச்சா முடிஞ்சிச்சு தானே அப்போ வாடகை விட உணவுக்கு முப்பது சதவீதம்னா இதை விட இதுக்கு அதிகமா செஞ்சிருக்காருன்னா அதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க என்னை விட நீ ஏழு வயசு பெரியவேன் இல்ல உன்னை விட நான் எட்டு வயசு பெரியவேன் இந்த மாதிரி நம்ம சொல்லும் உனக்கும் எனக்கும் உள்ள வயது வித்தியாசத்தை தான் நான் சொல்றேன் அப்போ வந்து இதை விட இது அதிகம் அப்படின்னா என்ன அர்த்தம் இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் அப்ப பதினஞ்சுல இருந்து முப்பது சதவீதம் அதிகம்னா பதினஞ்சு சதவீதம் முப்பதுல பாஞ்சு பட்சம் என்ன பதினஞ்சு சதவீதம் அதிகமா செலவு பண்ணியிருக்கார் எதுக்கு வாடகையை விட

ஒரு வட்டத்தை ஒண்ணு சதவீதமா பிரிக்கலாம் அப்படி இல்லைன்னா எதுவா பிரிக்கலாம் டிகிரி கோணமா பிரிக்கலாம் அப்ப சதவீதமா கொடுத்தா கோணமா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க கோணமா கொடுத்தா சதவீதமா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க அப்ப எதுவா கொடுக்குறாங்களோ அதுவா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்கும்போது நீ தான் என்ன பண்ணனும் கரெக்டா போடணும் அப்ப இங்க வந்து உனக்கு சதவீதம் கொடுத்துருக்கோம் அப்ப என்னவா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்கிறாங்க கோண அளவா மாத்த சொல்லி கொஸ்டின் கேட்கிறாங்க அப்ப சேமிப்பினுடைய நிகர அளவு சேமிப்பு எத்தனை சதவீதம் சேமிப்பு இருபது சதவீதம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சேமிப்பு எத்தனை சதவீதம் இருபது சதவீதம் அப்ப சதவீதமா பிரியும்போது இந்த ஏரியா இருபது சதவீதம் இதே ஒரு சர்க்கிளுடைய கோணம்னா எத்தனை டிகிரிமா ஒரு சர்க்கிளுடைய கோணம்னா முன்னூத்தி டிகிரி அப்ப இது முன்னூத்தி அறுபது டிகிரியா பிரியும் சேமிப்பு எவ்வளவு டிகிரியை பிடிக்கும் இதுதான் கேள்வி சேமிப்பு சதவீதம்னா நூறு சதவீதம் தான் சதவீதம்னா எத்தனை சதவீதம் நூறு சதவீதம் நூறு சதவீதமா பிரிக்கும் போது இருபது சதவீதத்தை எடுத்து புடிச்சுக்கிச்சு அந்த மாதிரி டிகிரி முன்னூத்தி டிகிரி டிகிரியா பிடிக்கும் போது இது எத்தனை டிகிரிய பிடிக்கும் இதுதான் கேள்வி அப்ப போட்டுடலாம் ஆன்சரே அப்போ சேமிப்பு எத்தனை சதவீதம் இருக்கு இருபது சதவீதம் இருக்கு அப்ப நூத்துல சேமிப்பு எத்தனை சதவீதம் இருபது சதவீதம் நூத்துல சேமிப்பு இருபது சதவீதம் இதை நான் எதுவா மாத்த சொல்றேன் கோணமா மாத்த சொல்றேன் கோணமா மாத்தணும்னா கோணம் எத்தனை டிகிரி முன்னூத்தி டிகிரி அப்ப முன்னூத்தி அறுபதால பெருக்கணும் எதால பெருக்கணும் முன்னூத்தி அறுபதால பெருக்கணும் அப்ப சதவீதத்துல இருந்து கோணம் போனோம்னா முன்னூத்தி அறுபதால பெருக்கணும் கோணத்துல இருந்து சதவீதம் வரணும்னா இது ரெண்டு அப்படியே இடம் மாறிடும் முன்னூத்தி அறுபது டிகிரி இல்ல எத்தனை டிகிரி இன்ட்டு நூறுன்னு மாறிடும் ஓகேவா அது நான் இப்ப கேள்வி என்னைக்கு கோணத்தை வச்சு நடத்துவா அப்ப சொல்றேன் இப்போ சதவீதத்துல இருந்து டிகிரியா மாத்த கத்துக்கோ எத்தனை சதவீதம் சேமிப்பு இருபது சதவீதம் இதை எதால பெருக்கி கோணமா மாத்திக்கணும் முன்னூத்தி அறுபதால அப்ப ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் அப்ப முப்பத்தாறு இன்ட்டு ரெண்டு எழுபத்தி

ஒரு புத்தகத்தை அச்சிலை ஏற்படும் செலவு மூன்று லட்சம் ரூபாய் இருபது ஆயிரம் ஆச்சு இங்க எத்தனை ஆச்சு மூணு லட்சம் ஏன்னா அஞ்சு பூஜ்யம் இருக்குல்ல அஞ்சு பூஜ்ஜியம் இருந்துச்சுன்னா என்ன லட்சம் கணக்கு இல்ல அப்ப மூன்று லட்சம் ரூபாய் செலவு பண்ணி என்ன பண்ணிருக்காங்க ஒரு புக்கை பிரிண்ட் பண்ணிருக்காங்க இந்த கொஸ்டின்ஸ் தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்கமா ஏன்னா நீ நோட் பண்ணி தான் ஆன்சர்ஸ்லாம் வரும் ஏன்னா கொஞ்சம் பாஸ் பண்ணியாவது கொஸ்டினுக்கு வரைஞ்சு வச்சுக்கோங்க இப்போ அந்த புத்தகத்தினுடைய செலவுகள் ஆன விவரம் இதுதான் இப்போ புத்தகத்தை வந்து மூணு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க அந்த மூணு லட்ச ரூபாய்னுடைய பிரிவுகள் இப்போ எப்படி பிரிஞ்சு முதல்ல காகித விலை தான் அதிகமாயிருக்கு ஒரு புக்க பிரிண்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பா பேப்பர்ஸ் வேணும் செய்யணும் அப்ப பேப்பர் எத்தனை சதவீதம் ஆயிருக்குன்னா முப்பது சதவீதம் அப்ப முப்பது சதவீதம் செலவு பண்ணி ஒரு பேப்பரை பிரிண்ட் பண்ணிருக்காங்க சோ பேப்பர் பிரிண்டிங் கடுத்து எதுக்கு செலவாயிருக்குன்னா அச்சடிக்கிறதுக்கு பிரிண்ட் பண்ணணும்ல காஸ்ட் அந்த பிரிண்ட் பண்றதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கு இருபது சதவீதம் ஆயிருக்கு அப்போ காகித விலை முப்பது சதவீதம் அச்சடிக்கும் விலை இருபது சதவீதம் இதுவே ஐம்பது சதவீதம் ஆயிடுச்சு அப்ப மூணு லட்சத்துல பாதி ஒன்றரை லட்சம் இதுக்கே சரியா போச்சு அடுத்தது விளம்பரம் ஒரு புக்கு சாதாரணமா ஆயிடுமா அச்சு அச்சு நான் அப்படியே தான் இருக்கும் விளம்பரம் பண்ணாதான் விற்கும் அப்ப விளம்பரத்துக்கு எத்தனை சதவீதம் செலவு பண்ணிருக்காங்க பத்து சதவீதம் இதர செலவு அதை எத்தனை வருது ஆட்டோல எத்தனை வந்து போடுறது புக்கு வந்து மெட்டீரியல் வாங்குறது ரா மெட்டீரியல்ஸ் வாங்குறது சோ அதுக்கெல்லாம் எவ்வளவு சதவீதம் ஆயிருக்கு பன்னெண்டு சதவீதம் ஆயிருக்கு உரிமை புக்கு மேலே உரிமை கூறுவார்கள் காப்பிரைட்ஸ் நான் தான் இந்த புக்கு உருவாக்கினேன் என்னோட கண்டென்ட் தான் உள்ள ஃபுல்லா இருக்கு என் நாலேஜுக்கு ஏற்பதான் நான் கொஸ்டின்ஸ் உள்ள செட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லும் அந்த உரிமைக்கு எத்தனை சதவீதம் தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க பத்து சதவீதம் சோ வேலையாட்கள் கூலி கண்டிப்பா ஒரு புக்கை ரெடி பண்றதுக்கு கண்டிப்பா சில வேலை ஆட்கள் செஞ்சிருப்பாங்க

முப்பதாயிரம் சார் அவ்வளவுதான் ஒரு சதவீதம் என்னமா மூணாயிரம் அப்ப பத்து சதவீதம் முப்பதாயிரம் ஒரு சதவீதம் மூணாயிரம் இதை வச்சு நம்ம வேக வேகமா கொஸ்டின் கண்டுபிடிக்க போறோம் ஓகேவா சோ அப்ப பாத்துலாம கொஸ்டின் புத்தகத்தை அச்சடிக்க காகிதத்தின் விலையாக எவ்வளவு செலவு செய்துள்ளனர் காகிதத்தின் விலை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த இடத்துல ட்விஸ்ட் வைக்கிறாங்களாமா அச்சடிக்கன்னு கொடுத்த உடனே எல்லா மோட்டிவும் எங்க போயிடும் அச்சடிக்கும் செலவுக்கு போயிடும் ஆனா அவங்க அத கேக்கல புத்தகத்தை அச்சடிக்க காகிதத்தின் விலையாக எவ்வளவு செலவு அப்படின்னு மாத்திட்டான் நம்ம கொஸ்டின்ல என்ன பண்றோம்னு பாதி பண்றோம் எனக்கும் எல்லாம் போயிடுறீங்க தெரியுன்னு கொஞ்சம் நிறுத்தி நிதாரமா படிங்க ஒரு சில வார்த்தைகள்லயும் நமக்கு ட்விஸ்டை ஏற்படுத்தி மார்க்க போடுங்க பாப்பாங்க அந்த மாதிரிதான் ஒரு வார்த்தை புத்தகத்தை அச்சடிக்கணும் அச்சடிக்கிற செலவுப்பா தண்ணி எங்க போகுது புத்தகத்தை அச்சடிக்க செலவு செய்து அவ்வளவு அச்சடிக்கிற செலவு கேட்டிருக்காங்க பண்ணு போயிடுவீங்க ஆனா அவங்க கேட்டது அச்சடிக்கும் செலவு இல்லை என்னது புத்தகத்தை அச்சடிக்கிறதுக்கு காகிதத்தின் விலையாக எவ்வளவு செலவு செய்திருக்காங்க அப்ப காகித விலை எத்தனை சதவீதம் முப்பது சதவீதம் அப்ப மூணு லட்சம் ரூபாய்க்கு முப்பது சதவீதம்னா நூற்றில் முப்பது சதவீதத்தை காகிதத்துக்கு கொடுத்துருக்காங்க எவ்வளவு ரூபா மூன்று லட்சங்கள் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் அப்ப மூணு மூணு ஒன்பது எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு இங்க ஒரு மூணு இங்க ஒரு மூணு அப்ப தொண்ணூறாயிரம் ரூபாய் எதற்கு செலவு செய்யப்பட்டுள்ளது கிட்டத்தட்ட காகிதத்தின் விலையாக மட்டுமே செலவு செய்யப்பட்டுள்ளது இதை பார்த்தாலும் ஈஸியா சொல்லிடலாம் சார் பத்து சதவீதம் முப்பதாயிரம் அப்ப முப்பது சதவீதம் தொண்ணூறாயிரம் முடிஞ்சிருச்சு எனக்கு வந்து எப்படி போட்டாலும் ஆன்சர் ஓகே இது நான் உனக்கு புரியணுமேன்றதுனால போட்டு காமிச்சிட்டேன் அந்த மாதிரி போட்டு காமிச்சிட்டாலும் ஆன்சர் ஈஸி தான் அப்ப பத்து சதவீதம் முப்பதாயிரம்னா முப்பது சதவீதம் கண்டிப்பா மூணு மடங்கா இருக்கணும் தொண்ணூறாயிரம் ரூபாய் அப்ப இந்த கேள்வியினுடைய பதில் தொண்ணூறாயிரம் ரூபாயை எதற்கு செலவு செய்துள்ளன காகிதத்தின் விலையாக செலவு செய்துள்ளனர் ஓகே இந்த ஒரு கொஸ்டின் கேட்கலாமா இந்த ரூபாய் இருக்குல்ல சிம்பிள் ஆ இது என்ன லாங்குவேஜ் என்ன மொழி அதை சொல்றீங்களா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றீங்களா ஏன்னா எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையும் கண்டிப்பா புக்கில் குறிப்பிடப்பட்ட ஒரு சொல் தான் சோ இது எழுதிய மொழி வந்து ஹிந்தி அப்படின்னு சொல்லாதீங்க சமஸ்கிருத மொழி சொல்லாதீங்க இது ரெண்டுமே கிடையாது அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன் ஸோ அது என்ன மொழின்றத நீ வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி உங்க கூட சேர்ந்து நானும் பார்த்துட்டு இருப்பேன் ஆன்சரை நீங்க கரெக்டா கமெண்ட் பண்ணிப்போம் ஓகேவா அடுத்தது இந்த சிம்பிளை வந்து யார் வந்து உருவாக்குனாங்க அவங்க பேரு ரெண்டே விஷயம் தான் கேட்டிருக்கேன் ஒன்னு இந்த ரூபாய்ன்ற இந்த ருபி சிம்பிள வந்து என்ன மொழின்றத சொல்லுங்க நெக்ஸ்ட் அது யார் உருவாக்கியது அவருடைய பேர் என்னன்றத சொல்லுங்க மறக்காம சொல்லுங்க ஓகே வகா இஸ் தேங்க்யூ அடுத்தது வேலையாட்கள் கூலி மற்றும் விளம்பரத்திற்கு இடையான வித்தியாச தொகை எவ்வளவு அதாவது வந்து ரெண்டு விஷயத்துக்கு இடையான வித்தியாசம் தான் கேட்டிருக்காங்க போன முறை கேட்ட மாதிரி இங்க என்ன கேட்டிருக்காங்க வேலையாட்கள் கூலி மற்றும் விளம்பரம் அப்போ கேள்விக்கு போ வேலையாட்கள் கூலியே எத்தனை சதவீதம் பதினெட்டு சதவீதம்

மூணு மூணு போட்டுக்கிட்டேன் இருபத்தி நாலாயிரம் வேலையாட்கள் கூலி மற்றும் விளம்பரத்திற்கு இடையேயான செலவு இருபத்தி நான்காயிரம் ரூபாய் வேணும்னா நீ பதினெட்டு சதவீதத்தை கண்டுபிடிச்சுக்கோ பத்து சதவீதத்தை கண்டுபிடிச்சிக்கோ கண்டுபிடிச்சு கூட போட்டு வித்தியாசம் இருபத்தி நாலாயிரம் தான் வந்து நிற்கும் வேலையாட்கள் கூலி மற்றும் விளம்பரத்திற்கு இடையேயான செலவிதம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இதே நான் கேள்வியில சொல்லியிருந்தேன்

காகித விலைக்கு நிகரான கோண அளவு இப்பதான் ஒரு கோண அளவு கண்டுபிடிக்க சொன்னாலே கண்டுபிடிக்க சொன்னேன் காகித விலைக்கு கேட்டிருக்காங்க காகித விலை எத்தனை சதவீதம்னு பாத்திருக்கேன் காகித விலை எத்தனை சதவீதம் முப்பது சதவீதம் முப்பது சதவீதத்தை தான் கேட்கிறாங்க அப்போ நூத்துல முப்பது சதவீதம் நூத்துல முப்பது சதவீதம் அமௌண்ட் போட்டிருப்பியா போடக்கூடாது காகித விலைக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு கேட்டீங்கன்னா அமௌண்ட் கொடுவீங்க ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்க காகித விலைக்கு நிகரான கோணம் கோணம் கேட்டிருக்காங்க அப்ப ஏதாவது பெருக்கணுமா

இதர செலவு பன்னெண்டு சதவீதம் அப்ப இருபது சதவீதத்துக்கும் பன்னெண்டு சதவீதத்துக்கும் உள்ள ரேஷியோ கேட்கிறாங்க இருபது சதவீதத்துக்கும் பன்னெண்டு சதவீதத்துக்கும் உள்ள விகிதம் விகிதம்னாலே இந்த மாதிரி தானே போடுவோம் அப்ப இருபது இஸ் டு பன்னெண்டு சதவீதத்துல கேள்விகள் இருக்கும் போது டைரக்டா அடிச்சுடு நீ அமௌண்ட் கண்டுபிடிக்கணும் அவசியமே கிடையாது உட்காந்து இருபது சதவீதம் எவ்வளவுன்ற அமௌண்ட் கண்டுபிடிச்சி கண்டு கூட பிடிக்க இப்போ நான் வேற ரெண்டு தீமே ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன் இப்போ மொத்தமா செலவு எவ்வளவு புக்கு

இருபது உம் நாலாவது வாய்ப்பாட்டுல ரெண்டு வரும் நாலாவது வாய்ப்பாட்டுல இது அஞ்சு முறை நாலாவது வாய்ப்பாட்டுல இது மூணு முறை அடிச்ச வந்துச்சு இல்ல ஆமா தானே இல்ல சொல்லி எனக்கு ரெண்டாவது வாய்ப்பாடு தான் சார் தெரியும் நாலாவது வாய்ப்பாடு ரொம்ப பெருசு சார் ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அடிச்சு இது பத்து முறை இது ஆறு முறை அதையும் திருப்பி ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அடிச்சா அஞ்சு மூணு தான் வரும் ஆன்சர் எப்படி பார்த்தாலும் அஞ்சு இஷ்டு மூணு தான் அதனால சதவீதத்துல வந்து எப்பவுமே விகிதம் கேட்கும்போது பொழுது அமௌண்ட்டை கண்டுபிடிச்சு உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்காது டைம் வேஸ்ட் டைரக்டா அந்த சதவீதத்தையே கேன்சல் பண்ண ஆன்சர் ஒண்ணு தான் ஏன்னா ஓகே ஏன்னா இந்த கேள்வி எழுதும்போது போது எப்படிமா எழுதுவே இந்த கேள்வி எழுதும் போது அழிஞ்சிச்சு அதனால தான் டக்குன்னு வந்தா உடனே கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க இந்த கேள்வி எழுதும் ஒரு சதவீதத்துல ஒரு அமௌண்ட் எழுதணும்னா எப்படி எழுதுவனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ இதெல்லாம் அடிச்சிடுறேன் ஓகேவா ஒரு கேள்வி எழுதும் போது சதவீதத்துல எப்படி எழுதுவேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட் இப்போ இது இருபது சதவீதம் அச்சடிக்கும் செலவு எவ்வளவு இருபது

கைஸ் போய் அதை பண்ணாது ஓ இப்போ உடனே கீழே கமெண்ட் பண்ணுவீங்களே சார் அது பதினெட்டு இல்லை பன்னெண்டுன்னு ஆமா ஏதோ ஒரு இடத்துல தவ அவசரத்தில் தப்பு பண்ணிட்டேன் உடனே அதையே வந்து குறைன்னு சொல்லுவீங்க இது பன்னெண்டு சதவீதம் அப்போ பன்னெண்டு பன்னெண்டு அடிச்சா என்ன வருது அதே பைவ் டூ த்ரீ தான் வந்து நிற்கும் ஓகேவா கைஸ் அப்போ ஈஸி தானே நம்மளை பொறுத்த வரையும் அமௌண்டை கன்வெர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது ஓகேவா லாஸ்ட் கொஷின் காகித விலைக்கு அடுத்ததாகவும் மிகவும் குறைத்தும் முறையே எதற்கெல்லாம் செலவு செய்துள்ளனர் கேள்வி இப்படி கேட்பாங்கம்மா ஏன்னா இது நான் ரெண்டு கேள்வியே எழுதி போலான்னு நினைச்சேன் சரி ஒரே கேள்வியில எழுதி போட்டேன் காகித விலைக்கு அடுத்ததா ஓகேவா நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க காகித விலைக்கு அடுத்ததாகவும் மிகவும் குறைந்தும் மிகவும் குறைந்தும் முறையே எதற்கெல்லாம் செலவு அப்ப செய்த நீ சொல்ல வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா காகித விலைக்கு அடுத்ததா எதுக்கு செலவு செஞ்சிருக்காங்கன்ற விஷயத்தை பத்தி அடுத்ததா என்ன சொல்லணும் ரொம்ப கம்மியா எதுக்கு செலவு செஞ்சிருக்காங்க அப்ப ரெண்டு விஷயத்தை நீ சொல்லணும் காகித விலைக்கு அடுத்ததாகவும் மிகவும் குறைந்தும் முறையே எதற்கெல்லாம் செலவு செய்துள்ளனர் பாக்கலாமா காகித விலை முப்பது சதவீதம் இதற்கு அடுத்ததா எதுக்கு செலவு பண்ணிருக்காங்கன்னா அச்சடிக்கும் செலவு அப்ப பஸ்ட் ஆன்சர் வந்து அச்சடிக்கும் செலவு மிகவும் காகித விலைக்கு அடுத்ததாக அச்சடிக்கும் செலவு மிகவும் குறைந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகவும் குறைந்து ரெண்டுத்துக்கு செலவு பண்ணிருக்காங்க ஒண்ணு விளம்பரம் இன்னொன்னு என்ன உரிமை அப்போ ரெண்டு விஷயம் இருக்கு விளம்பரம் உரிமை அப்ப கேட்கும்போது கேள்வி எது வேணா கேட்கலாம் மிகவும் குறைந்து எதற்கு செலவு செய்திருக்காங்கல்ல எது சொல்லுவீங்க மிகவும் குறைந்துன்னா ஒன்னு விளம்பரம் ஒண்ணு என்ன உரிமை இது ரெண்டுத்துக்குமே செலவு பத்து சதவிகிதம் முதல்ல கேட்ட கேள்வி என்ன காகித விலைக்கு அடுத்ததாக எதுக்கு செலவு செஞ்சிருக்காங்க அதுக்கு என்ன ஆன்சர் அச்சடிக்கும் அச்சடிக்கும் செலவு ஓகேவா ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா டோட்டலாக அச்சடிக்கும் செலவு பிளஸ் விளம்பரம் உரிமை இதுதான் முறையே சொல்றது ஓகேவா கைஸ் ஸோ ஓகே இன்னைக்கு உங்களுக்கு கிளாஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னை பொறுத்தவரையும் இன்னைக்கு பத்து கேள்விகளும் சுலபமாக தான் எடுத்திருக்கேன் அதாவது வந்து இதை தகவல் கையாளம் திரும்ப பொறுத்தவரையும் வரைபடத்துக்கு அதிக இம்பார்டன்ஸ் கொடுப்பாங்க ஸோ அதனால் அதில் கேட்டிருக்கேன் ஸோ இனி வரும் கேள்விகளையும் ஒரு ஒரு கேள்விகள் மாற்றி மாற்றி உனக்கு கேட்க தான் போகிறேன் ஸோ லைன் கிராஃப் டேபிளேஷன் எல்லாமே பார்க்கலாம் நல்லபடியாக பார்க்கலாம் லைன் பார்த்துட்டு அடுத்தது இதையும் பார்க்கலாம் பால் கிராஃபும் பார்க்கலாம் ஸோ எல்லாமே நான் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருப்பேன் ஸோ இணைந்தர்கள் காவலர்களே தொடர்ந்து பயணிப்பு முப்படை பயிற்சி மகித்துறேன் நன்றி